ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதித்யா வந்து கோலி குண்டை வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்க்க மித்ரா வந்து அந்த கோலி குண்டில் அவங்க வந்து ஃபோன் பேசிட்டே வரவும் அதில் காலை வச்சிடவும் வச்சிடவுமே வந்து அவங்க கீழே வந்து வழுக்கி விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே உடனே இது யார் இப்படி பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஆதித்யா ஓடி வராங்க. நான் தான் அந்த மாதிரிக்கு விளையாடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே ஆதித்யாவை போட்டு அவங்க அடிச்சிருந்தாங்க. அப்போ ஆதித்யா வந்து சாரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து என்னை அடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதித்யா அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து ஓடி வராங்க. எதுக்காக அவனை அடிச்சிங்க, அது தான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாம்லா, அப்படி இருந்தா நீங்க எதுக்காக அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே தமிழையும் போட்டு அடிச்சிருந்தாங்க. இதனால தமிழ் அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ ஆதித்யா வந்து இந்த விஷயத்தை பத்தி பாரதி கிட்ட வந்து சொல்றாங்க. அம்மா நான் அப்படி விளையாடிட்டு இருந்தேன், அவங்க வந்து இந்த மாதிரி காலை வச்சு கீழே விழுந்துட்டாங்கம்மா, நான் மன்னிப்பு கேட்டேன், ஆனாலும் என்னையும் அடிச்சுட்டாங்க அக்காவையும் அடிச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாரதி அப்படியே வந்து துடிச்சு போயிருந்தாங்க. அப்போ தமிழ் அழுதுகிட்டு வந்துட்டு அவங்களும் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாரதி ரொம்பவே கோவத்தோட அவங்க கீழே இறங்கி வராங்க. அப்போ மித்ராவோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வரவும் அப்போ வந்து பாரதியோட அம்மா அவங்களுக்குலாம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த நேரத்தில் பாரதி வராங்க. அம்மா நீ எதுக்காக வந்து ஆதித்யாவை அடிச்சு அப்படிங்கும்போது அவனெல்லாம் நீ ஒழுங்காவே வளர்த்த மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லவும், என்ன கேட்டுட்டு இருக்கிற, என் பையனையே நான் ஒழுங்கா வளர்த்தலன்னு சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு ஒழுங்கான வந்து பார்வை இல்லாமல் நீ வந்து இந்த மாதிரிக்கு நடந்து வந்துக்கிட்டு கீழே விழுந்துக்கிட்டு நீ இப்படி என் பையனை பற்றி நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க மித்ரா செஞ்ச தப்பை எல்லாத்தையும் வந்து அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது மித்ரா வந்து நிசா கிட்ட பேசினாங்களா, இவளால தானே என் மனவோட குடும்பமும் நாசமாச்சுதான், அதே மாதிரிக்கு என்னையும் பழி வாங்குறதுக்காக அவ துடிச்சிட்டு இருக்கிறா, ஆதிக்கிட்ட இருந்து பிரித்து அவ கல்யாணம் பண்றதுக்காக என்னெல்லாம் அவ சூழ்ச்சி பண்ணியிருக்கிறா அப்படின்னு எல்லாமே வந்து பாரதிக்கு ஞாபகம் வருது. இதை வச்சு பார்த்தோம்னா அவங்க மித்ராவை பலார்னு கணத்துல ஒரு அறையை விடுறாங்க. இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மித்ரா வந்து அதிர்ச்சி அடையவும் உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மித்ரா இந்த மாதிரிக்கு அவங்க அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி நாங்கள் வந்த நேரமே சரியில்லை, நாங்கள் எல்லாரும் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதியோட அம்மாவும் பாரதியோட பாட்டியும் அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதித்யாவும் தமிழும் இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் பாரதி வந்து மித்ராவை போட்டு அடிச்சிட மாட்டால, என்னமோ மனசுல வச்சுட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லவும் அங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து பாரதி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுல இருந்துகிட்டு என்னையும் அடிப்ப அப்படிங்கும்போது, எங்க பாரு உன் வீட்டுல இருந்தனா அதுக்கு வந்து வேணா நீ திட்டு, நான் வந்து பொறுத்துக்கிடுதேன், ஆனா என் பசங்களை அடிக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, என்ன பேசுறதுக்கோ என்ன திட்டுறதுக்கோ உனக்கு எல்லா உரிமையும் இருக்கலாம், ஆனா என் பசங்களை தொடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, இதுக்கு மேல என் பசங்கிட்ட நீ இந்த மாதிரி நடந்துகிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மீனாவும் சுதாகரும் அங்க வரவும் என்ன ஆச்சுமான்னு சொல்லி கேட்கும் போது உடனே மித்ரா நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சுதாகர் சொல்றாங்க, அவளுக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கு நடந்திருப்பா, அவளை சும்மாவே விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாரதி கிட்ட அவங்க பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பாரதி நீ சும்மாலாம் அடிக்க மாட்டே, ஏதாவது மனசுல விஷயத்தை வச்சுதான் நீ அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லும் போது அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, என் பசங்களாம் அவ அடிச்சா அதனாலதான் நான் கோவத்துல அடிச்சேன் அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல எனக்கு தெரியாதான் என்ன, உன் மனசுல வேற எதையோ நீ வச்சிருக்கிற, என்ன விஷயம்னு சொல்லு அப்படிங்கவும் அப்ப மனோ வந்து பாக்குறாங்க. உடனே வந்து மனோவுக்கு தெரியும் எதனால வந்து பாரதி வந்து இந்த மாதிரிக்கு மித்ராவை அடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா வந்து பாட்டி கிட்ட பாரதி வந்து சொல்லல. இங்க பாருங்க பாட்டி, அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ வந்து பாட்டி வந்து பாரதியோட அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ எதையும் வந்து மனசுக்குள்ள வச்சுதான் இந்த மாதிரிக்கு அவ பழி வாங்கிட்டா, இதுக்கு மேலதான் அவ ஆட்டமே இருக்குது பாரு அப்படிங்கவும் உடனே பாரதியோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்தை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா பாரதி மனசுல மித்ரா வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணி இருக்கிறா, அதனாலதான் மனசுல வச்சு இந்த மாதிரி அவ அடிச்சுட்டா, இன்னும் மித்ரா சும்மா இருக்க மாட்டா, அவளும் ஆட்டத்தை ஆரம்பிப்பா, அதே மாதிரிக்கு பாரதியும் பதிலுக்கு பதில் அவ கொடுக்க போறா, வேணும்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ஆதியை தான் காட்டுறாங்க. அப்ப ஆதிக்கும் இந்த விஷயம் தெரிய வரவும் அப்ப ஆதி வந்து மித்ராவை போட்டு திட்டுறாங்க, நீ எப்படி பசங்களை போட்டு நீ அடிப்ப அப்படிங்கும் போது, என்ன ஆதி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க எனக்கு சப்போர்ட்டா பேசுவீங்கன்னு பார்த்தாக்கி நீங்க என்னன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும், இங்க பாரு நீ என்ன இருந்தாலும் சரிதான், அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தான், அதுதான் அவன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாம்ல, நீ அதோட விட்டுருக்க வேண்டியது தானே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பையனை போட்டு நீ அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்லவும் உடனே வந்து மித்ரா சொல்றாங்க, அவங்க யாரும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அவங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு மித்ரா சொல்லவும் இப்போ சுதாகரும் அதே தான் சொல்றாங்க. அப்ப ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க பாரதிய குடும்பத்தை கூட்டிட்டு வந்தது நான், அப்படி இருக்கும்போது பாரதியோட குடும்பத்தை வந்து போகணும்னு சொல்லி நீ முடிவெடுத்தேன்னா அப்ப அவங்க கூட நானும் போயிருவேன் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா பாரதியோட குடும்பம் கொஞ்ச நாளைக்கு என் கூட தான் இருப்பாங்க, அவங்க எப்போ அவங்க இந்த வீட்டை விட்டு போக வைக்கணும்னு எனக்கு தெரியும், அதுக்குள்ளேயும் நீ ஏதாவது பண்ணுனேன்னு வச்சுக்க ஏன் அப்புறமா நான் அவங்க கூடயே போயிருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மித்ரா ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதியோட ஃப்ரெண்டு சித்தார்த்துன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தவங்க வரவும் உடனே வா சித்தார்த்து, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அப்போ சுதாகரும் மித்ராவும் இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ சித்தார்த் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க நான் வந்து ஒரு விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் கேட்கவும், உங்க தங்கச்சி அபியை வந்து நான் பார்த்தேன், அவளை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, அதனால கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுதாகரும் மித்ராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க திடீர்னு வந்து இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இதை பத்தி தான் நான் வந்து பேசலான்ட்டு வந்தேன், உங்களுக்கு வந்து விருப்பம்னா எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தார்த்தை நம்பி நீங்க அபியை தாராளமா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இதை வந்து அபி வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அபியும் மனோவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லிட்டு அபி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
அப்போ சுதாகரும் மித்ராவும் சொல்கிறாங்க, அபிக்கு வந்து இந்த கல்யாணத்தில் சம்மதம்னா எங்களுக்கு சம்மதம் தான். ஏன்னா ஆதியோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறனால கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கணும். அதனால எங்களுக்கு வந்து எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அபி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும். அப்படி அவ ஓகே சொல்லிட்டான்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக அபி வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிடா நம்ம வந்து இன்னொரு நாள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி சுதாகரும் மித்ராவும் அபிட்ட சொல்லும் போது அபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபி வந்து மனோ கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. எங்கள் பாரு மனோ, எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்காக இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, அதனால கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் நடக்கும் செய்யாது, அதனால நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்து நீ சொல்லு அப்படிங்கவும் அப்போ மனோ வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு அபி, இப்போதைக்கு நீ அர்ஜென்ட் படாத, கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கும்போது இல்லை இல்லை என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது, அதாவது நானே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் ஆதியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எங்கள் அண்ணனும் எங்கள் அக்காவும் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க, அதனால நான் சொல்றது கேளு, நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அபி நீ சொல்லிட்டு இருக்கிற, நான் அந்த கல்யாணத்துக்கு வந்து என்னது யாருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறதா, நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கும்போது என்ன மனம் பேசிட்டு இருக்கிற, அப்படி இல்லைன்னா எங்க அண்ணன் வந்து அந்த அவருக்கே சித்தார்த்துக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மனம் சொல்றாங்க, நான் சொல்றது கேளு அபி, கொஞ்சம் நீ அமைதியாயிரு, நம்ம வந்து இந்த விஷயத்தை பத்தி எப்படியாவது வந்து எங்க அக்கா கிட்ட நான் சொல்றேன், சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் எங்க அக்காவே பண்ணி வைப்பாங்க, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கலாம், பெரியவங்க சம்மதத்தோட நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடலாம், இப்படி நம்ம அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா இந்த விஷயம் வந்து மித்ராவுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து மித்ரா சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே பாரதி மேல ரொம்ப கோவத்தோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மனோவையும் கதை அவங்க கதையை முடிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து இன்னொரு பக்கம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல மனோவும் அபியும் வந்து லவ் பண்ற விஷயம் மித்ராவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க சும்மா விட மாட்டாங்க. ஆனா அபி வந்து இந்த விஷயத்தை பத்தி மித்ரா கிட்டையும் சுதாகர் கிட்டையும் சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க ஆதி கிட்ட எப்படியாவது எனக்கும் மனோவுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி அவங்க பேசுவாங்களா? அப்படி ஆதி கிட்ட அவங்க இந்த விஷயத்தை பத்தி பேசினாக்கே கண்டிப்பா வந்து ஆதி வந்து மனோவுக்கும் அபிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க சரின்னு தான் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பத்தி பாரதி கிட்டையும் அவங்க பேசுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.